எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் 2026ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்டவரவின் வருவாய் பகுதி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் சமூக பாதுகாப்பு நிதி சட்டவரவின் வருவாய் பகுதி நாடாளுமன்றத்தில் நவம்பர் 7ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சோசலிஸ்ட் கட்சி ஆதரவு வழங்கியுள்ளது. பிரெஞ்சு தேசிய அவையில் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை இடைநிறுத்துவது குறித்த விவாதம் நவம்பர் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பரிசில் 2015 நவம்பர் 13 பயங்கரவாத தாக்குதலாளியான சிறை தண்டனை அனுபவிக்கும் சலா அப்டெஸ்லாம் மீதான விசாரணைகள் தொடர்கின்றன. Paris 11இல் அமைந்துள்ள பெத்தக்லோன் அரங்கில் நிகழ்ந்த தாக்குதலில் உயிர் தப்பிய கேதரின் பெர்த்ரோன் சாட்சியமளித்துள்ளார். பரிசில் சமீபத்தில் 3 இளம் பெண்கள் மீது இஸ்லாமிய தீவிரவாத சதித்திட்டம் ஒன்றில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்சில் சியன் நிறுவனத்தின் சர்ச்சை தொடர்கிறது. சியன் நிறுவனத்தின் இணையதளத்தை France அரசாங்கம் தடை செய்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
France இல் புட்ஜே துலா செக்யூரிட்டி சோசியல் 2026ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்ட வரைவு வருவாய் பகுதி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. 2025 நவம்பர் 8ஆம் தேதி சனிக்கிழமை அசம்பிளே நேஷனல் France இன் தேசிய அவையில் இது நடைபெற்றது. இந்த சட்டவரைவு 49.3 அரசியலமைப்பு விதி பயன்படுத்தப்படாமல் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் செபஸ்டிய லூகோர்னு இந்த முடிவை புரோந்தாக்ட் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். அடுத்து விவாதங்கள் தொடரவுள்ளன. இனி டெப்போன்ஸ் செலவுகள் பகுதி விவாதிக்கப்படவுள்ளது. இந்த பகுதியில் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை இடைநிறுத்தும் முடிவு ஆராயப்படவுள்ளது. ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பான விடயம் மேலும் விவாதிக்கப்பட வேண்டும். இந்த விவகாரம் France இல் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. France இல் சமூக பாதுகாப்பு நிதி சட்டவரைவின் வருவாய் பகுதி நாடாளுமன்றத்தில் நவம்பர் 7ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சோசலிஸ்ட் கட்சி ஆதரவு வழங்கியுள்ளது. சோசலிஸ்ட் கட்சி அரசியல் கூட்டணியுடன் சேர்ந்து ஆதரவாக வாக்களித்துள்ளது. லா France அன்சுமீஸ், ரசம்பிளமோ நேஷனல் கட்சிகள் எதிர்த்து வாக்களித்துள்ளன. புதிய வரி விதிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அல்கஹோல் கலந்த பானங்கள் மீது புதிய வரி விதிக்கப்படுகிறது. புகையிலை மற்றும் சர்க்கரை சேர்ந்த பொருட்கள் மீதான வரி உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த முடிவுகள் 2026ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்ட வரைவின் முக்கிய அம்சங்களாக கருதப்படுகின்றன. பிரெஞ்சு தேசிய அவையில் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை இடைநிறுத்துவது குறித்த விவாதம் நவம்பர் 13ஆம் தேதி புதன்கிழமை மாலை 3 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதனை தேசிய அவையின் துணைத் தலைவர் அறிவித்துள்ளார். வாக்களிப்பு முடிவுகள் அன்று மாலை 6 மணிக்கு வெளியாகும். PLFSS சட்டமூல வருவாய் பகுதி 176 ஆதரவு வாக்குகளை பெற்றது, 161 எதிரான வாக்குகளை பெற்றது. மெக்ரோனின் APR மொதோம் கட்சி மற்றும் லியோட் குழு ஆகியவற்றுடன் சோசலிஸ்ட் கட்சியும் இணைந்து ஆதரவளித்திருக்கிறது. Rassemblement National, La France Insoumise கட்சிகள் முழுமையாக எதிர்த்து வாக்களித்தன. சோசலிஸ்ட் கட்சியின் ஆதரவு இந்த சட்டமூலத்திற்கு முக்கிய பங்காற்றியது. இந்த முடிவுகள் France இன் அரசியல் நிலைப்பாட்டில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க 24 மாதம் சர்வீஸ் தான்.
ஓகே,
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சு கொண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கம்யூனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள். அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பரிசில் 2015 நவம்பர் 13 பயங்கரவாத தாக்குதலாளியான சிறை தண்டனை அனுபவிக்கும் சலா அப்டெஸ்லாம் மீதான விசாரணைகள் தொடர்கின்றன.
சலா அப்டெசலாம் 2015 நவம்பர் 13 அன்று பரிஸில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதல்களில் ஈடுபட்ட தீவிரவாத குழுவில் கடைசியாக உயிருடன் இருக்கும் உறுப்பினர் ஆவார். இவர் தற்பொழுது ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றார். இவரிடம் சட்டவிரோதமாக இருந்த கிளே USB தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக 3 நபர்கள் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பிரான்சின் தேசிய தீவிரவாத எதிர்ப்பு வழக்குரைஞர் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. 2015 நவம்பர் 13 அன்று நடந்த தாக்குதல்களில் பங்கேற்றதற்காக விடுதலை அற்ற ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பரிசில் 2015 நவம்பர் 13 பயங்கரவாத தாக்குதலின் 10ஆம் ஆண்டு நினைவு அனுஷ்டிக்கப்படவுள்ளது. Paris 11 அமைந்துள்ள பத்தக்கலோ அரங்கில் நிகழ்ந்த தாக்குதலில் உயிர் தப்பிய கெதரின் பெர்த்ரோ சாட்சியமளித்துள்ளார். இவர் பிரான்சின் பயங்கரவாத தாக்குதலால் பாதிக்கப்பட்டோர் சங்கத்தின் துணைத் தலைவராக உள்ளார். தாக்குதல் நிகழ்ந்து 10 ஆண்டுகளின் பின்னர் BFM தொலைக்காட்சியில் இவர் பேசியுள்ளார். தான் அனுபவித்த மன அழுத்தம் மற்றும் மீள்வதற்கான பயணத்தில் நினைவு கூட்டங்கள் மற்றும் பொது நிகழ்வுகள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். நேரம் குணப்படுத்துகிறது, ஆனால் சில காயங்கள் என்றும் ஆறாது என கூறிய கதரின் தாக்குதலின் தாக்கம் இன்னும் அவரது வாழ்வில் உள்ளது என்றும் கூறியுள்ளார். பொது நிகழ்வுகள் மற்றும் நினைவு கூட்டங்கள் தன்னுடைய மன உளைச்சலில் இருந்து மீள்வதற்கு உதவியாக இருந்தன என்றும் கூறினார். 10 ஆண்டுகள் கழித்தும் தாக்குதலின் நினைவுகள் மற்றும் அதன் தாக்கம் பாதிக்கப்பட்டவர்களிடம் இப்பொழுதும் தொடர்வதாக எடுத்து கூறினார். 2015 நவம்பர் 13 அன்று ISIS பயங்கரவாதிகள் பரிசில் பல இடங்களில் தாக்குதல்கள் நடத்தினர். அதில் பெத்தக்கலோ இசை அரங்கில் நடந்த துப்பாக்கிச் சூடு மிகவும் கொடூரமானதாக இருந்தது. 2015 நவம்பர் 13 தாக்குதலில் 130 பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். ஓர் ஒன்றிணைக்கும் நிகழ்வு தேவை என கதரின் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகம் ஒன்றாக சேர்ந்து துக்கத்தை பகிர்ந்து கொள்வதன் மூலம் மீள்வதற்கு உதவுகிறது. பொது நினைவு நிகழ்வுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றன. மேலும் சமூகத்தின் ஆதரவு மிக முக்கியமானது. கதரினின் இந்த சாட்சி பயங்கரவாத தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களின் மன உளைச்சலையும் அதில் இருந்து அவர்கள் மீள்வதற்கான பயணத்தையும் புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. 10 ஆண்டுகள் கழித்தும் காயங்கள் ஆறாது, ஆனால் ஒன்றிணைந்து நின்றால் மீள்வது சாத்தியம் என்றும் கதரின் தொலைக்காட்சியில் எடுத்து கூறியுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் சமீபத்தில் 3 இளம் பெண்கள் மீது இஸ்லாமிய தீவிரவாத திட்டம் ஒன்றில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பல ஆண்டுகளுக்கு பின்னர் பெண் சந்தேக நபர்களை உள்ளடக்கிய முதல் சம்பவமாக கருதப்படுகின்றது. 3 இளம் பெண்களும் 20 வயதுக்கு உட்பட்டவர்கள். இவர்கள் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைக்கு அவர்கள் உட்படுத்தப்பட்டுள்ளனர். பிரான்சின் தேசிய புலனாய்வு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு வழக்கறிஞர் அலுவலகம் இவர்கள் மீது தீவிரவாத அமைப்புடன் இணைந்து வன்முறை செயல்களில் ஈடுபடுவதற்கான நோக்கத்துடன் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இந்த பெண்கள் வலைத்தளத்தில் வன்முறை செயல்களை பற்றி விவாதித்ததாகவும் துப்பாக்கிகள் மற்றும் தற்கொலை குண்டுவெடிப்பு பெல்ட் பற்றி இவர்கள் பேசியதாகவும் பரிசில் உள்ள ஒரு இசை கச்சேரி அரங்கம் அல்லது பார் போன்ற இடங்களை தாக்குதலுக்கு இலக்காக கருதியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த 3 இளம் பெண்களில் ஒருவர் டிக்டாக்கில் 20,000 பேர் பின் தொடர்பவர்களாக அவர் இருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர் இந்த குழுவின் தலைவராக இருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது.
பிரான்சில் செயின் நிறுவனத்தின் சர்ச்சை தொடர்ந்து வருகின்றது. செயின் நிறுவனத்தின் இணையதளத்தை தற்பொழுது France அரசாங்கம் முடக்கியுள்ளது. குழந்தைகளை ஒத்த பாலியல் பொம்மைகள் விற்பனை செய்யப்பட்டதை தொடர்ந்து France அரசாங்கம் செயின் நிறுவனத்தின் இணையதளத்தை தற்காலிகமாக தடை செய்ய முடிவு செய்துள்ளது. செயின் இணையதளத்தில் விற்பனை செய்யப்படும் பொருட்கள் ஐரோப்பிய சட்டங்களை மீறினால் கன்சியூமர் வாட்ச் டாக் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, இணைய சேவை வழங்குநர்கள், தேடுபொறிகள் மற்றும் ஒப்பீட்டு இணையதளங்கள், செயின் இணையதளம் என்பனவற்றை தடை செய்யவும் பட்டியலில் இருந்து நீக்கவும் கேட்டுக்கொள்ளலாம். இதற்கு செயின் நிறுவனம் அரசின் கட்டளையை மீறியதை நிரூபிக்க வேண்டும். செயின் நிறுவனத்தின் இணையதளத்தை France அரசாங்கம் தடை செய்திருப்பது நீடிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களுக்கு அமைய செயின் நிறுவனம் இயங்குகிறதா என்ற கேள்விகளும் தற்பொழுது எழுந்துள்ளன.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.